ஆற்காடு சுரேஷினுடைய ஒரு படுகொலைக்கு எதிர்வினையாகத்தான் இது நடந்தது. அந்த ஆற்காடு சுரேஷினுடைய தம்பி புன்னை பாலு என்பவருடைய வாக்குமூலத்தின் வழியாக காவல்துறை சில அறிக்கைகளை வெளியிட்டது. திருவேங்கடத்தினுடைய கொலை என்பது ஆளுங்கட்சிக்கு அதற்குள்ளே தொடர்பு இருப்பதாக சந்தேகத்தை உருவாக்குகிறது என்றெல்லாம் பல கருத்துக்களை எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள், அண்ணாமலை, சீமான் போன்றவர்கள் எல்லாம் ஒரு மாற்று கருத்தை தொடர்ச்சியாக முன்வைத்தார்கள். இப்பொழுது வழக்கினுடைய மிக முக்கியமான திருப்பமாக அதிமுகவை சேர்ந்த மலர்கொடி என்பவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். கூலிப்படையை வந்து வழிநடத்தி இருக்கிறார், அவர் பல குற்றச்செயல்களோடு தொடர்புடையவராக இருக்கிறார் என்கிற ஒரு கருத்தின் அடிப்படையிலே ஹரிகரன் என்று சொல்லக்கூடிய ஒரு வழக்கறிஞர் அதற்கு மிக முக்கியமாக துணை இருந்திருக்கிறார் என்று போலீஸ் விசாரணையிலே தெரிய வருகிறது. இதிலே மிக முக்கியமான ஆள் யார் என்று பார்க்கிற போது தேடப்படும் குற்றவாளியாக இப்பொழுது அஞ்சலை என்று, புளியந்தோப்பு அஞ்சலை என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை வந்து தேடிக்கொண்டிருக்கிறார். அவர் யார் என்று பார்த்தால் ஆற்காடு சுரேஷினுடைய காதலியாக, அவருடைய வந்து திருமணமாகாத ஒரு பந்தமாக அவர் இருந்தார் என்று ஒரு கருத்து சொல்கிறார். அவர் தலைமறைவாகிவிட்டார். அவர் பாஜகவினுடைய வடசென்னை பகுதியினுடைய மாவட்ட மகளிர் அணி செயலாளராக இருந்திருக்கிறாங்க. அவருக்கு ஏற்கனவே குற்றப்பின்னணி இருந்திருக்கிறது. அவருக்கு பேரே வந்து கஞ்சா அஞ்சலைன்னு தான் பேர் அந்த பகுதியில். இவ்வளவு காலமாக எதிர்க்கட்சியின் மீது குற்றச்சாட்டு சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் அவர் அதிமுகவை சேர்ந்தவர், முக்கியமான பொறுப்பிலே அவர் இருக்கிறார், மகளிர் அணியில் இருக்கிறாரு, முக்கியமான பொறுப்பில் இருக்கிறாங்கன்னு உடனடியாக அவரை கட்சியிலிருந்து நாங்கள் அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கிறோம், எல்லா பொறுப்பிலிருந்து நீக்கிறோம்னு தமிழ் மாநில காங்கிரஸிலிருந்து ஹரிஹரனை நீக்கியிருக்கிறார்கள், மலர்கொடியை அதிமுக நீக்கியிருக்கிறார்கள். இதற்கு இடையிலே தலைமறைவாக இருக்கிறவர்கள் இரண்டு பேர் வந்து, ஒருவர் வந்து சம்பவ செந்தில் என்று சொல்லக்கூடியவராகவும், இன்னொரு பக்கம் வந்து இந்த அந்த கஞ்சா அஞ்சலை என்று சொல்லக்கூடிய பாஜக நிர்வாகியும் தலைமறைவாக இருக்கிறார்கள் என்று இப்பொழுது வழக்கினுடைய திசை வந்து வேறு பக்கம் சென்று கொண்டே இருக்கிறது. vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை தோண்ட தோண்ட புதிய புதிய பூதங்கள் புறப்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த விசாரணையிலே மிக முக்கியமான குற்றவாளிகளாக கடந்த காலங்களிலே காவல்துறையினுடைய அறிக்கை வந்து ஆற்காடு சுரேஷினுடைய ஒரு படுகொலைக்கு எதிர்வினையாகத்தான் இது நடந்தது என்கிற ஒரு கருத்தை வந்து காவல்துறை வந்து அவருடைய வாக்குமூலம், குற்றவாளிகளினுடைய அந்த ஆற்காடு சுரேஷினுடைய தம்பி புன்னை பாலு என்பவருடைய வாக்குமூலத்தின் வழியாக காவல்துறை சில அறிக்கைகளை வெளியிட்டது. அதனை தொடர்ந்து திருவேங்கடம் என்பவர் வந்து முக்கிய குற்றவாளி, அவர்தான் வந்து முதலிலே போய் அவரை வந்து வெட்டினார், அவர்தான் முதலிலே வெட்டி சாய்த்த பின்புதான் மற்றவர்கள் வந்து அவரை வந்து தாக்கினார்கள் என்கிற அந்த முக்கியமான சிசிடிகளை எல்லாம், முக்கியமான வீடியோ காட்சிகளை எல்லாம் பதிவுகளை வெளியிட்டார்கள். அதற்கு பின்பு அவர் போலீஸ் கஸ்டடியிலே விசாரணையிலே இருக்கிற போது அவர் தப்ப முயன்றதாக அதிகாலையிலே ஒரு 5:30 மணி அளவிலே அவர் வந்து என்கவுண்டர் செய்யப்பட்டார். போலீஸை தாக்க முயற்சி செய்ததாக காவல்துறை ஒரு அறிக்கையை வெளியிட்டது. அதற்கு கடுமையாக எதிர்க்கட்சிகள் எல்லாம் கண்டனம் தெரிவித்தது. இது வந்து நிச்சயமாக இது கொலைதான், ஏதோ ஒரு உண்மையை மறைப்பதற்காகத்தான் இதை செய்கிறார்கள், இதற்கு ஏதோ ஆளுங்கட்சியோடு இதற்கு மிக முக்கியமான தொடர்பு இருக்கிறது, அதை வாயை அடைப்பதற்காகத்தான் இவரை வந்து கொலை செய்திருக்கிறார்கள். திருவேங்கடத்தினுடைய கொலை என்பது ஆளுங்கட்சிக்கு அதற்குள்ளே தொடர்பு இருப்பதாக சந்தேகத்தை உருவாக்குகிறது என்றெல்லாம் பல கருத்துக்களை எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள், அண்ணாமலை, சீமான் போன்றவர்கள் எல்லாம் ஒரு மாற்று கருத்தை தொடர்ச்சியாக முன்வைத்தார்கள். மனித உரிமை ஆர்வலர்களும் கூட அந்த என்கவுண்டரை மிக கடுமையாக கண்டித்தார்கள். இப்பொழுது வழக்கினுடைய மிக முக்கியமான திருப்பமாக அதிமுகவை சேர்ந்த மலர்கொடி என்பவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த மலர்கொடி யார் அப்படின்னு பார்க்கும்போது கடந்த காலங்களிலே தோட்டம் சேகர் என்று சொல்லக்கூடிய ஒரு அதிமுகவின் மிக முக்கியமான ஒரு மாவட்ட அளவிலே பிரதிநிதியாக இருந்தவர். அவருடைய மனைவிதான் மலர்கொடி என்பவர். அந்த தோட்டம் சேகர் என்பவரை மயிலாப்பூரை சேர்ந்த சிவகுமார் என்பவர் வந்து கோஷ்டி மோதலிலே படுகொலை செய்து விட்டார்கள் அப்படிங்கிற அதனுடைய தொடர்ச்சியாக அதே அந்த மயிலை சிவகுமாரை வந்து 20 ஆண்டு காலம் கழித்து பழிக்கு பழி வாங்குகிற முகமாக மலர்கொடியினுடைய மகன் வந்து அவரை வந்து கொலை செய்தார். அழகுராஜா என்பவர் வந்து கொலை செய்தார். அவர் இப்பொழுது சிறைச்சாலையில் இருக்கிறார் என்கிற ஒரு கருத்து தெரிவிக்கப்படுகிறது. இப்பொழுது வழக்கு விசாரணையினுடைய மிக முக்கியமான விஷயமாக இதிலே வந்து மலர்கொடி இதிலே சம்பந்தப்பட்டிருக்கிறார். அவர்தான் வந்து கூலிப்படையை வந்து வழிநடத்தி இருக்கிறார். அவர் பல குற்றச்செயல்களோடு தொடர்புடையவராக இருக்கிறார் என்கிற ஒரு கருத்தின் அடிப்படையிலே ஹரிகரன் என்று சொல்லக்கூடிய ஒரு வழக்கறிஞர் அதற்கு மிக முக்கியமாக துணை இருந்திருக்கிறார் என்று போலீஸ் விசாரணையிலே தெரிய வருகிறது. ஏன்னா பணம் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணது, கொலையாளிகளை தங்க வைத்தது, அவர்களுக்கு பொலிரோ என்று சொல்லக்கூடிய அந்த வாகனத்தை வந்து அனுப்பியது, அவர்கள் தப்புவதற்கு உதவியது என்று பல கோணங்களிலே வந்து காவல்துறை இந்த விசாரணையை கொண்டு செல்கிறது. இதிலே மிக முக்கியமான ஆள் யார் என்று பார்க்கிற போது தேடப்படும் குற்றவாளியாக இப்பொழுது அஞ்சலை என்று, புளியந்தோப்பு அஞ்சலை என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை வந்து தேடிக்கொண்டிருக்கிறார். அவர் யார் என்று பார்த்தால் ஆற்காடு சுரேஷினுடைய விருப்பத்துக்குரிய ஒரு பெண்ணாக, காதலியாக, அவருடைய வந்து திருமணமாகாத ஒரு பந்தமாக அவர் இருந்தார் என்று ஒரு கருத்து சொல்கிறார்கள். அவர்தான் மிக முக்கியமான குற்றவாளி. அவர் தலைமறைவாகிவிட்டார். அவர் பாஜகவினுடைய வடசென்னை பகுதியினுடைய மாவட்ட மகளிர் அணி செயலாளராகலாம் இருந்திருக்கிறாங்க. அவருக்கு ஏற்கனவே குற்றப்பின்னணி இருந்திருக்கிறது. அவருக்கு பேரே வந்து கஞ்சா அஞ்சலைன்னு தான் பேர் அந்த பகுதியில் என்று தெரிந்தும் கூட பாஜகவில் அவங்க வந்து மாவட்ட மகளிர் அணியிலையும் அவங்க இருந்திருக்கிறாங்க. இப்பொழுது ஒரு தேடப்படும் குற்றவாளியாக தலைமறைவாகியிருக்கிறாங்க. இதில் மிக முக்கியமான ஒரு குற்றவாளியாக தூத்துக்குடி பகுதியை சார்ந்த சம்போ செந்தில் என்பவர் மிக முக்கியமான ஒரு குற்றவாளி. அவர் மிகப்பெரிய கேங்ஸ்டராக வலம் வந்தார். அவரை வந்து காவல்துறையால் நெருங்கவே முடியவில்லை. கடந்த 6 ஆண்டுகளிலே பல கொலை வழக்குகள் அவர் மீது இருக்கிறது. அவரை நெருங்கவே முடியவில்லை. அவர்தான் வந்து ஸ்கெட்ச் போட்டு பல விஷயங்களை முடிப்பார். மிகப்பெரிய அளவிலே அவருக்கும் ஹரிகரனுக்கும் தொடர்பு இருக்கிறது. அவர் வந்து தலைமறைவாக இருக்கிறார். அவர் வந்து இலங்கையிலே வந்து தலைமறைவாக இருப்பார். திடீரென்று வந்து கள்ளத்தோணி வழியாக சில முறை வருவார். வந்துவிட்டு சில பிரச்சனைகளில் ஈடுபட்டு விட்டு திரும்ப தலைமறைவாகி விடுவார் என்று சொல்லுகிறார்கள். ரொம்ப ஆச்சரியமான விஷயம்னா இந்த வழக்கிலே கைது செய்யப்பட்டவர்களிலே எல்லாருமே வழக்கறிஞர்களாக இருக்கிறார்கள். ஒரு பெரிய அதிர்ச்சிகரமான விஷயமாக இருக்கிறது. அதாவது குற்ற பின்புலம் உடையவர்களை காப்பாற்றுவதற்கு ஜாமீன் எடுக்கிறதுக்கு தான் நம்ம வக்கீலை நம்ம தேடுவோம். இவர்கள் வழக்கறிஞர்களாகவே இருந்து கொண்டு இது போன்ற குற்றத்தை வந்து அவர்கள் செய்யக்கூடியவர்களாக, கூலிப்படை சார்ந்தவர்களாக, ரவுடிகளாக, அந்த கொலையை ஏவக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். இதற்கு ஏற்கனவே வந்து ஆருத்ரா நிதி மோசடியிலே வந்து ஒரு பெரிய பணத்தை வந்து நேரடியாக அந்த ஆருத்ராவினுடைய ஓனரை வந்து மிரட்டி பணம் பறித்ததாகவும் அதற்கு இடையே ஏற்பட்ட தகராறு தான் இந்த கொலைக்கு அடிப்படை என்றும் ஒரு பக்கம் சொல்லப்படுகிறது. இன்னொரு பக்கம் அஞ்சலை வந்து தன்னுடைய கணவராக இருந்த அந்த ஆற்காடு சுரேஷனுடைய கொலைக்கு வந்து பதிலாகத்தான் இந்த கொலையை வந்து ஏவி இருக்கிறார் என்று சொல்லுகிற போது, இன்னொரு பக்கம் வந்து மலர்கொடி இதில் எப்படி சம்பந்தப்பட்டார், இதற்கிடையிலே ஹரிகரன் என்று சொல்லுகிறவர் வந்து தமாகவிலே இருக்கிறார். இவரெல்லாம் இப்பொழுதுதான் கட்சியை விட்டு நீக்குகிறார்கள். இவ்வளவு காலமாக எதிர்க்கட்சியின் மீது குற்றச்சாட்டு சொல்லிக் கொண்டிருந்தவர்கள், அவர் அதிமுகவை சேர்ந்தவர், முக்கியமான பொறுப்பிலே அவர் இருக்கிறார், மகளிர் அணியில் இருக்கிறாரு, முக்கியமான பொறுப்பில் இருக்கிறாங்கன்னு உடனடியாக அவரை கட்சியிலிருந்து நாங்கள் அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கிறோம், எல்லா பொறுப்பிலிருந்து நீக்கிறோம்னு தமிழ் மாநில காங்கிரஸிலிருந்து ஹரிஹரனை நீக்கியிருக்கிறார்கள், மலர்கொடியை அதிமுகவிலிருந்து நீக்கியிருக்கிறார்கள். இதற்கு இடையிலே தலைமறைவாக இருக்கிறவர்கள் இரண்டு பேர் வந்து, ஒருவர் வந்து சம்போ செந்தில் என்று சொல்லக்கூடியவராகவும், இன்னொரு பக்கம் வந்து இந்த அந்த கஞ்சா அஞ்சலை என்று சொல்லக்கூடிய பாஜக நிர்வாகியும் தலைமறைவாக இருக்கிறார்கள் என்று இப்பொழுது வழக்கினுடைய திசை வந்து வேறு பக்கம் சென்று கொண்டே இருக்கிறது. இதை வந்து முழுக்க முழுக்க அரசியல் படுகொலை என்று உணர்ச்சி பொங்க ஒரு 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 பக்கம் பேசி கொண்டிருக்கிற போதே பல குற்ற பின்னணிகள் இதற்கு பின்னால் இருக்கிறது. அவர் நிறைய ரியல் எஸ்டேட் சார்ந்த தகராறுகள் வந்து அதற்கு அவருக்கு நிறைய பகைவர்கள் இருக்கிறார்கள், அதற்குள்ளே நிறைய மோதல் இருக்கிறது. அவர்கள் எல்லாம் வந்து பகை தீர்ப்பதற்காக வேண்டி இந்த மாதிரி கேங்ஸ்டரை வந்து பயன்படுத்தி இருக்கிறார்கள், இது போன்ற ரவுடி கும்பலை பயன்படுத்தி இருக்கிறார்கள், இதற்குள்ளே கூலிப்படையினுடைய மிக முக்கியமான செயல் திட்டம் இருக்கிறது என்று புதிய புதிய விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. இதில் திமுகவை சேர்ந்தவர் என்று ஒரு இலக்கிய அணியை சார்ந்த ஒருவருடைய மகன்தான் அருள் என்பவர் என்றெல்லாம் ஒரு கருத்து வருகிறது. ஆனால் காவல்துறையை நாம் வந்து ஒரு வகையில் பாராட்ட வேண்டும். கட்சி பேதம் பார்க்காமல், அவர் திமுகவா அதிமுகவா பாஜக என்றெல்லாம் பார்க்காமல், யார் குற்ற பின்னணியிலே இருந்தாலும் அவர்கள் மீது வந்து கடுமையான விசாரணையை வந்து போலீஸ் வந்து நெருங்கிவிட்டது. ஏறத்தாழ குற்றத்திற்கான காரணத்தை போலீஸ் நெருங்கிவிட்டது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிக துரிதமான விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வழக்கினுடைய அடுத்த திருப்பம் என்னவாக இருக்கும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த விசாரணை தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் வந்து ஒரு குறிப்பிட்ட தினங்களுக்குள்ள தனிப்படைகள் வைத்து தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த தலைமறைவாக இருக்கக்கூடிய அஞ்சலையையும் சம்போ செந்திலையும் வந்து தனிப்படை வைத்து தேடிக்கொண்டிருக்கிறார்கள். விரைவில் குற்றவாளிகள் பிடிபடுவார்கள். ஏனென்றால் ஒரு ரவுடி சாம்ராஜ்யத்தையே வந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து காவல்துறையினுடைய ஒத்துழைப்பு இல்லாமல், அது அதிகார வர்க்கத்தின் துணை இல்லாமல் ரவுடிகள் உருவாகவே முடியாது. இவ்வளவு பெரிய ஒரு கூலிப்படையினுடைய சாம்ராஜ்யத்தை நடத்தவே முடியாது. ஒரு வழக்கு, ஒரு பிரச்சனை நடைபெற்றதற்கு பின்புதான் இவ்வளவு பேர் இருக்கிறார்கள், இவ்வளவு குற்றவாளிகள் சமூகத்துக்குள்ளே இருக்கிறார்கள், இவ்வளவு பேர் வந்து சகஜமான ஒரு வாழ்க்கைக்குள்ளே இருந்திருக்கிறார்கள் என்பது பொதுமக்களுக்கு ஒரு அதிர்ச்சியான தகவலாக இருக்கிறது. ரவுடிகளை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவேன் என்று முதலமைச்சர் சொல்லி இருக்கிறார். காவல்துறையினுடைய பல்வேறு அதிகாரிகள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். சட்டம் ஒழுங்கிற்காக வேண்டி அருண் என்பவர் புதிய கமிஷனராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நடவடிக்கை என்னவாக மாறப்போகிறது என்பதை பொதுமக்களைப் போலவே நாமும் பொறுத்திருந்து பார்ப்போம்.